அன்பான கத்திரதேவ் யாவும் இந்த காலை வேளையிலே வாழ்த்துகிறேன் சங்கீதம் ஒன்று நான்கு அவசத்தை வாசிப்போம் அவர் தமது சிறகுகளாலே உன்னை மூடுவார் அவர் செட்டைகளின் கீழே அடைக்கலம் புகுவாய் அவருடைய சத்தியம் உனக்கு பரிசையும் கேடகமும் ஆகும் தாவிது போராட்டம் வரும்போதெல்லாம் அவர் சட்டைக்குள்ளே மூடி மறித்து சவுள் தாவிதை கொள்ளும் தொடர்ந்து முயற்சி எடுக்கும் போதெல்லாம் அவர் தேவடைய சட்டிக்குள்ளே அவர் மூடி மறைத்து வாழ்ந்தார் தாவீது விசுவாசமான அறிக்கை செய்த வசனத்தை வாசிப்போம் அது சங்கீதம் இருபத்தி ஏழு அஞ்சு அஞ்சபாசிப்பு தீங்கு நாளில் தீங்கு நாளில் அவர் என்னை அவர் என்னை தம்முடைய கூடாரத்தில் மறைத்து என்னை தமது கூடாரம் மறைவிலே ஒளித்து வைத்து என்னை கண்மலையின் மேல் உயர்த்துவார் உயர்த்துவார் தேவன் தாவீது எப்படியெல்லாம் பாதுகாத்து கொடுத்தார் அர்மியான கத்ரு தேவசனமே சாது சுந்தர் சிங் என்ற மிகப்பெரிய ஊழியர் ஒரு மலை மேலே ஏறி ஒரு மாலை பொழுதலை அவர் ஜெபித்துக் கொண்டிருக்கும் போது இரண்டு மரங்களும் மொரசி கொண்டு தீப்பொற்றிய ஆரம்பித்து விட்டன அப்பொழுது அந்த கூட்டில் இருக்கிற தாய் பறவை என்ன செய்திருந்தால் தன் குஞ்சுகளை அதை காப்பாற்றும்படியாக மிக சத்தமாய் அது சுற்றி கொண்டே இருந்தது என்ன சத்த வருது என்று அவர் ஜெபத்தை முடித்த பிறகு பார்த்தார் தன் குஞ்சுகளை எப்படியாவது காப்பாற்றப்பட வேண்டும் என்று சொல்லி வேதனையான குரலை கத்தி கொண்டு இருக்கிறது இன்னும் வேகமாக தீப்பிடிச்சு அறிஞ்சு அந்த மரத்துல இருந்து மேல தொப்புனு அப்பொழுது அந்த மரங்கள் கருகி போய் விட்டது அந்த தாய் பறவையும் கருகி விட்டன அந்த நெருப்பு அணிஞ்சக்கு அப்புறம் ஐயா போய் பார்த்தார் கருகி போய் ஒரு தாயுடைய பறவை மறித்தது மனதிலே மிகுந்த வியாகுலப்பட்டார் அந்த தாய் எவ்வளோ முயற்சி எடுத்தது அந்த குஞ்சியை காப்பாற்ற முடியல அதுவும் படிஞ்சு போச்சேன்னு கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு சத்தம் வந்தது திடீர் அருகில் ஒரு போனார் போன உடனே அந்த இறக்கைகளாம் மூடி மறைத்திருந்தன அப்பொழுது ஒரு மெல்லிய சத்தத்தோடு அந்த குரல் கேட்டது இவர் நினைச்சார் அந்த தாய்க்கு உயிர் இருக்குது ஆனால் கருகி விட்டது அந்த ரெக்கை எடுத்து பார்க்கிறார் தன் குஞ்சுகளை காப்பாற்றி அந்த உயிரோட அந்த ரக்கைகளை மூடி தன்னுடைய ஜீவனை மடிந்து விட்டது குஞ்சுகளை எடுத்து மீண்டும் அவர் என்ன செய்தார் பரவிட்டார் ஒருவேளை அந்த தாய் நினைச்சுக்கலாம் நம்ம ஏன் சாகணும் அந்த குழந்தையை காப்பாற்றி தன்னுடைய தாய் தன் ஜீவனை விட்டுச்சு அதே போலதான் ஏசு கிறிஸ்து நம்முடைய பாவத்துக்காகவும் நம் ஈரருக்காகவே அவர் காயப்பட்டார் அவள் சட்டைக்குள்ளே மூடி மூடி பாதுகாப்பு கொடுப்பார் நிர்மூலமாக பக்கத்தில் ஆயிரம் பேரும் உன் வடது பக்கத்தில் பதினாயிரம் பேரும் உன் அடுகாது இந்த உலகத்தில் பாதுகாப்பு கத்தர் உருவா தாவியருடைய வாழ்க்கையிலே அநேக போராட்டம் வரும்போதெல்லாம் அவர் போய் ஆண்டவரே உங்க சட்டைக்குள்ளே நான் மூடி மறைத்துவிங்கப்பா சவுள் தாவித கொள்ள மாதெல்லாம் அவர் சட்டைக்குள்ளே மூடி மறைத்தார் கண்கள் படி நம்ம சமைப்போம் இந்த உலகத்தினுடைய பாவத்திலிருந்து இருளிலிருந்து சாபத்திலிருந்து விசப்பூச்சியிலிருந்து விஷ மனுஷிலிருந்து நம்ம பாதுகாத்து கொடுத்தாரே அவர் சட்டைக்குள்ளே மூடி மறைக்கும் போது நம்மளை பாதுகாக்க கொடுப்போம் ஆபத்து காலையில் கத்தரையே துணையாக இருந்து பாதுகாப்பார் தெய்வந்தாமி பார்த்து ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்கள் வாழ்க்கையில் பாதுகாப்பு வேணுமா நீ உலகத்தில் எந்த பாதுகாப்பு இல்லை கத்தர் தான் உனக்கு பாதுகாப்பாக இருந்து அவர் சட்டை கொலை மூடி உன்னை மறைத்து பாதுகாப்பார் கத்தரே உனக்கு துணையாக இருப்பார் ஏசுபி நாமத்து நல்ல பே